வான்மீகியிலிருந்து தமிழுக்கு மாற்றம் செய்கிற போது வான்மீகி வடமொழியில் கதாபாத்திரங்களுக்கு வைத்த அனைத்து பெயர்களையும் அனைத்து பெயர்களையும் அனைத்து பெயர்கள்னா கதாநாயகர் முக்கியமான கதாபாத்திரங்கள் மட்டுமல்ல, மொத்த காப்பியத்திலும் ஒரே ஒரு காட்சியில் ஒரே ஒரு பாடலில் வந்து போகிற கதாபாத்திரத்திற்கு கூட பத்தாயிரத்தி ஐநூறு பாட்டில் ஒரே ஒரு பாட்டில் வந்து ஒரே ஒரு வார்த்தை கூட பேசாமல் போகிற ஒரு கதாபாத்திரத்திற்கு கூட மொத்தமாக வான்மீகியிலிருந்து தமிழுக்கு மொழி ஆக்கம் செய்கிற போது வான்மீகி வடமொழியில் வைத்த அனைத்து பெயர்களுக்கும் தமிழ் பெயர் சூட்டி அதை தமிழ் காப்பியமாக்கிய பெருமை கம்பனுக்கு உண்டு. வான்மீகில லக்ஷ்மண், தமிழ்ல இலக்குவன். ஆமா, வான்மீகில தசரத், தமிழில் தயரதன். ஹீரோ பேரு அங்க என்ன? ராம். தமிழில் மொழி முதலில் ரகரம் வராது. எனவே இலக்குவன், இராமன், இராவணன் என்று ஒரு கதாபாத்திரம் அல்ல, அனைத்து கதாபாத்திரங்களுக்கும் தமிழ் பெயர் சூட்டி தன் காப்பியத்தை தமிழுக்கு அணிகலனாக மாற்றிய பெருமை கம்பனுக்கு உண்டு.